என்னை பார்த்த இன்று முதல் அலை கடல் என உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம் பெருக்கெடுக்கும். அதற்கு முக்கியமான காரணம் உன்னிடம் இருந்த அந்த உண்மையும் அன்பும் தான். இவை இரண்டும் சேரும் பொழுது வாழ்க்கையில் இயற்கையாகவே அதிசயங்கள் நடக்கத் தொடங்கும். நீ பேசும் வார்த்தைகளுக்கு மதிப்பு கிடைக்கும். மக்கள் உன் சொற்களை முழுமையாக நம்புவார்கள். யாராவது உன்னை துன்பப்படுத்தினாலும் அவர்களுக்கு தாமே மனதில் ஒரு குற்ற உணர்வு உண்டாகும். உன்னுடைய நடத்தை, உன்னுடைய முகம், உன்னுடைய நடை எல்லாமே ஒரு அமைதியான காந்த சக்தியாக மாறும். எதிரிகள் கூட உன்னை மதிக்க தொடங்குவார்கள். இறைவன் உனக்கு தேவைப்படுவதை விரைந்து கொடுப்பார். தாமதமாக தோன்றிய எல்லாமே துல்லியமான நேரத்தில் தானாக உன்னிடம் வந்து சேரும். உண்மை மற்றும் அன்பில் நிறைந்து வாழ்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் எப்பொழுதுமே தடைபடாது. இப்படி நீ உன்னுடைய உண்மையான அன்போடும் உன் நெஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த நேர்மையோடும் என்னை நீ இன்று பார்த்ததால் அலைகடல் என உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம் பெருக்கெடுக்கும். நீ அமைதியாக இருக்கின்றாய் என்றால் அது நிச்சயம் உன் பலவீனம் அல்ல, அதுதான் மிகப்பெரிய சக்தி. சண்டையிடாமல் அமைதியாக இருப்பது உன்னை தாக்க நினைக்கும் ஒருவருக்கு திகைப்பை உண்டாக்கக்கூடியது. அமைதியாக இருக்கும் நபரை மக்கள் இரண்டு வழிகளில் பார்க்கிறார்கள். சிலர் அவர் பயந்திருக்கிறார் என்று நினைப்பார்கள். உண்மையை உணரும் சிலர்தான் அவர் என்ன சக்தி கொண்டவர் என்று வியப்பார்கள். அந்த அமைதியில்தான் தன்னம்பிக்கை மறைந்திருக்கின்றது. தியானத்தின் ஆழமும் இருக்கும், இறைவனோடு நேரடி இணைப்பும் இருக்கும். அமைதியானவர் பயத்தை உண்டாக்குகின்றார். ஏனென்றால் அவரை யாராலும் சுலபத்தில் புரிந்து கொள்ள முடிவதில்லை. மனம் ஆழமாகவும் ஆவி பலமாகவும் இருக்கும். இப்படித்தான் நீயும் அமைதியுடன் கூடிய சக்தியோடு திகழ்கிறாய். எப்பொழுதுமே நீ சோகமாக இருக்காமல் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சி என்பது சம்பாதிக்கக்கூடியது அல்ல, அது உள்ளிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு நிலை. நீ யாரிடமும் உன்னை ஒப்பீடு செய்யாமல் உன்னை ஏற்றுக்கொள்கின்றாய் என்றால் நீ மகிழ்ச்சியாக இருக்க முடியும். கடந்த துன்பங்களை பாடமாக ஏற்றுக்கொண்டாய் என்றால் நிச்சயம் மகிழ்ச்சியாக தான் இருக்க முடியும். பிறர் உனக்கு கொடுத்த துன்பத்தையும் மன்னித்து விடுகின்றாய் என்றால், நன்றி சொல்லும் மனதை வளர்த்து கொள்கின்றாய் என்றால், எனக்கு போதுமானது என்ற எண்ணம் தோன்றும் நேரம் உன்னுடைய மகிழ்ச்சியின் தொடக்கம், ஆரம்பம். இப்படி மகிழ்ச்சி என்பது கிடைக்கப்படுவது அல்ல, உணரப்படுவது. நீ ஒரு ஒளி மனிதனாய் ஆகிவிட்டாய். யாரும் உன் ஆற்றலை இனி குறைக்க முடியாது. உன்னை யாரும் இனி தாழ்த்த முடியாது. மற்றவருடைய வாழ்க்கைக்கு கூட நீ வழிகாட்டியாக மாறக்கூடிய அளவிற்கு உனக்கு பலம் பெருகும்.
அன்போடு வாழும் உனக்கு, அமைதியை பாதுகாத்து வாழும் உனக்கு, உண்மையோடு நடக்கும் உனக்கு எல்லா வகையிலும் ரூபத்திலும் மகிழ்ச்சி வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். துன்பம் என்னும் பெரும் கடல் உன்னை ஆட்டி படைத்தாலும் நான் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உனக்கான படகை அனுப்பி அதில் நீ ஏறி பயணித்து மிகவும் பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் நீ செல்ல வேண்டிய இட இலக்கை அடைவதற்கு என் கரத்தை எப்பொழுதும் நான் உன் முன்னால் காண்பித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அந்த கரத்தை நீ பற்றி விட்டாய். இன்று இன்று முதல் நீ எதிர்பாராத மகிழ்ச்சியும் நீ நினைத்து பார்த்த அந்த இன்பமும் நிச்சயம் உன் வாழ்வை வந்து அடையும். மகிழ்ச்சியை இனி நீ வெளியில் தேட வேண்டியது இல்லை. உனக்குள் தானாக பிறந்து உன்னை குதூகலப்படுத்த தயாராகிவிட்டது. இந்த முருகனுடைய அருள் உனக்கு என்றென்றும் இருப்பதால் இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வெள்ளம் பொங்கும், நல்லது நடக்கும்.